ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அறிவிப்பு வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஷேர்சாட்டில் வந்து ஷேர்சாட் தமிழ்லேருந்து வந்திருக்கும். மேபி நிறைய பேர் வந்து செக் பண்ணியிருக்க மாட்டீங்க, இல்லைனா ஹிந்தி மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மேம்படுத்துகிறங்கிற பேரில் நூற்றி எண்பது நாளுக்கு மேலே வந்து நீங்கள் போஸ்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா நூ அதாவது நீங்கள் ஒரு போஸ்ட் போட்டிங்கன்னா அது வந்து நூற்றி எண்பது நாள் வரை தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடும். இந்த பாலிசி வந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா ஷேர்சாட்டில் அமல்படுத்தியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஷேர்சாட் யாராவது கிரியேட்டர்ஸ்லாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமான பழைய போஸ்டெல்லாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா டபக்குன்னு நூற்றி எண்பது நாளுக்கு அப்புறம் அது காணாமல் போயிடும், காமிக்காது. அதனால் கிரியேட்டர்ஸ் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா இனிமேல் உங்களோட ஒரு போஸ்ட்டு போடுறீங்கன்னா அந்த போஸ்ட் வந்து நூற்றி எண்பது நாளைக்கு தான் வந்து காட்டும். அதாவது முப்பது, அறுபது, தொண்ணூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, கிட்டத்தட்ட நீங்கள் போடுற போஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்துட்டு அந்த மாதிரி போஸ்ட்லாம் போட்டால் வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஷேர்சாட்டில் போஸ்ட் போடுறவங்கெல்லாம் இனிமேல் போஸ்ட்டை ஸ்டாப் பண்ணிக்கங்கப்பா. அப்போ இன்னொன்று கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க, கவலைப்படாதீங்க, பதிவுகள் மறந் மறைஞ்சிச்சுனாலும் உங்கள் சாதனைகள் வெற்றிகரமாக பத்து கே, ஐம்பது கே, நூறு கே, இரநூறு கே, ஐநூறு கே, ஒன் பார்வைகள், பின்பற்றுவர்கள் மற்றும் பதிவு உங்கள் சுய விவரத்தில் பார்த்து கொள்ளலாம். மேபி இது என்னடா இது பத்து கே, அதாவது உங்களோட போஸ்ட் நூற்றி எண்பது நாளுக்கு மேலே ஒரு அம் ஒரு பத்து கே ஐம்பது கேக்கு மேலே எல்லாம் வியூஸ் போயிருந்ததுன்னா, இப்போ எங்கே ஷேர்சாட்டில் வியூஸ் போகுது போஸ்டெல்லாம் போயிருந்ததுன்னா அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கலாமாமா உங்கள் சுய விவரத்தில், அதாவது உங்கள் ப்ரொஃபைலில் போய் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்கு. இது வந்து புதிய பாலிசி. திடீர்னு உங்கள் ஃபோனில் திடீர்னு உங்களோட போஸ்டெல்லாம் காணாமல் போயிருச்சு அப்படின்னா என்னடா போஸ்ட்டை காணோம், எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. அது போக திடீர்னு ஒருவேளை நம்ம ஃப்ரெண்டு டிலீட் பண்ணியிருப்பானோ, அவங்ககிட்ட ஓடிபி கொடுத்துருந்தோம், இவங்கிட்ட ஐடி கொடுத்துருக்கோம், காணாமல் போயிடுச்சு நம்ம ஐடி பக்கான்லாம் நினைக்காதீங்க. ஷேர்சாட்டோட புதிய பாலிசி. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட இன்னொரு ஒரு ஐடி காமிச்சு தர போகிறேன். இப்போ அதில் நிறையா ஃபுட்டோட போஸ்ட்லாம் போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் எல்லாமே காணாமல் போயிடுச்சு. பட் ஐடி ப்ரைவேட்னு காமிக்குது. இருந்தாலும் உள்ள கிட்டத்தட்ட அறநூறுக்கு மேலே இருந்த போஸ்ட் இப்போ வெறும் முந்நூறு போஸ்ட் தான் காமிக்குது. இதே மாதிரி உங்கள் யாருக்காவது போஸ்டெல்லாம் காணாமல் போயிருந்தது அப்படின்னா ஷேர்சாட்டோட நியூ பாலிசி, இனிமேல் போஸ்ட்டு போட்டு உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.